இன்றைக்கி அட்சய திதியை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெரியாதவங்க யாரும் இல்லை, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அட்சய திதி அன்றைக்கி தான் போய் எல்லா கடையில் போய் வாங்கணுன்றது அவசியமே கிடையாது. நம்ம டெய்லியாக சாமான் வாங்குகிறோம், சாமியாண்ட வைக்கிறோம், வைக்கிறோமா இல்லையா? வைக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து அன்னைக்கு தான் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. அன்னைக்கு மாதாவை நினைக்கணும், லக்ஷ்மி மாதாவை நினைக்கணும். நம்ம வந்து ஒரு ஒரு தெய்வத்து மேலேயும் எல்லா ஸ்லோகமும் சொல்ல முடியாது, டைம் இருக்காது அவங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி நாளில் கம் கணபதியேன்னு சொல்லிட்டு இந்த தெய்வ ஸ்லோகத்தை சொல்லுங்கள். எந்த ஒரு தெய்வத்தை ஸ்லோகம் சொன்னாலும் அந்த தெய்வத்தை பாதத்தை நல்லா மனசுலையோ கண்ணுலையோ ஏற்றிக்கிட்டு அந்த ஸ்லோகம் சொல்லுங்கள். எல்லா ஸ்லோகம் சொல்லணுமே, எனக்கு டைம் இல்லையே அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. எந்த தெய்வத்தை நீங்கள் மனசில் நினச்சி சொல்கிறீங்களோ அந்த தெய்வத்தை பாதத்தை கண்ணில் நினச்சிக்கிட்டு சொன்னீங்கனாலே போதும், எல்லா தெய்வமும் உங்களுக்கு வந்து அருள் புரிவாங்க. எந்த தெய்வமும் செய்யாத தெய்வம் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி நாளில் இந்த மாதிரி நாளில் இந்த தெய்வத்தை கும்பிடணும், இந்த தெய்வத்தை கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். ஆனால் தெய்வம் வந்து எல்லாம் ஒன்று தான். நம்ம வந்து அவங்கள பிரித்து பிரித்து இந்த மாதிரி ஸ்லோகம் சொல்கிறோம், அவ்வளோதான். எந்த ஒரு தெய்வத்தை வேண்டிக்கிட்டாலும் அந்த பாதத்தை பாருங்கள், அந்த பாதத்தை நம்பி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஒன்றுமே பயப்படுறதுக்கு அவசியமே இல்லை. நம்மளுக்கு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நம்மளுக்கு எதை கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ கடவுள் அதை கட்டாயமாக நம்மளுக்கு கொடுப்பாருன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி அட்சய திதியை பற்றி பேசுகிறேன். நீங்கள் வந்து அன்றைக்கி தான் போய் நகை எல்லாம் சாமான்லாம் வாங்கணும்னு நினைக்காதீங்க. எந்த ஒரு சாமான் வாங்கினாலும் நம்ம பூஜால மாதிரி வச்சுட்டு தான் யூஸ் பண்ணுறோம். அட்சய திதி அன்னைக்கு ஒரு பாக்கெட்டு கல் உப்பு வாங்கி, பேர் சொல்லக்கூடாது, அதனால் சொல்லிட்டேன். அதை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. அதை ஒன்றே ஒன்று ஒரு பாக்கெட் வாங்கி சாமியாண்ட வச்சு ஏதோ பாலோ பாயசமோ எதுவோ வச்சு கும்பிடுங்க. தெரிஞ்ச லக்ஷ்மி ஸ்லோகத்தை சொல்லுங்க அன்னைக்கு. அதுதான் முக்கியம். அந்த அம்மாவை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்றது. முதல்ல வந்து ஓம் கம் கணபதியே நம அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். நம்மளுக்கு வீடு வேணும், குழந்தைங்க வேணும், சொத்து வேணும், நகை வேணும், எல்லாமே வேணும். அதனால் காடு வெட்டி போட்டு கடிய நிலை திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேல்வணிகர் வீடு கட்கு அன்றைக்கு வந்த எங்கள் அம்மா லட்சுமியே என்றைக்கும் நீங்காதிரு தாயே அப்படின்னு சொல்லுங்க. சின்ன ஸ்லோகம்தான், சொல்லணும்னா காதால கேட்டுக்கங்க. அப்புறம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஸ்லோகம் வருது. உங்களுக்கு எந்த ஸ்லோகம் பிடிக்குதோ அதை சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். குபேராய சர்வராணாய ராஜராஜாய நமக, குபேராய சர்வராணாய ராஜராஜாய நமக, குபேராய சர்வராணாய ராஜராஜாய நமக அப்படின்னு சொல்லுவேன். சொல்லிட்டு சதுர்புஜே சதுர்வக்தர தமஸ்துதே பரமேஸ்வரி ரூபம் தேகி ஜெயம் தேகி பலம் தேகி வித்யாவந்தம் யசஸ்வந்தம் லக்ஷ்மிவந்தம் ஜனம் குரு இகிமாசல சுதநாதே பூஜிதே பரமேஸ்வரி ஜெயதேவி ஜெய ஜெய தேவி தேவி துர்கே அப்படின்னு சொல்லுங்க. அதெல்லாம் ஒரு சில லக்ஷ்மி புஸ்தகம் வாங்கினீங்கன்னா அதிலலாம் இருக்கும். அப்புறம் வந்து இந்த நமஸ்தஸ்து மகாமாய பீடசர பூஜித சங்கு சக்கர கதா மகாலட்சுமி நமஸ்துதே சித்தி வித்தி பிரததேவி முக்தி பிரதாயினி மத்திரமூர்த்த சதாதேவி மகாலட்சுமி நமஸ்துதே ஆதியாந்திர தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகாந்த யோகபூத மகாலட்சுமி நமஸ்துதேன்னு ஒரு மந்திரம் வரும், ஸ்லோகம் வரும். அதை சொல்லுங்க. தெரியலனாலும் புஸ்தகத்தில் படிங்க. அப்படி இல்லைன்னா இப்போ தான் எல்லாமே யூடியூப்பில் அப்படி அமுக்குனாலே எல்லாமே வருது. அந்த மாதிரி போட்டு கேளுங்க. எப்படி நம்மளுக்கு ஈஸியாக இருக்கோ, உங்களுக்கு சந்தர்ப்பம் சூழ்நிலை வேலை வாய்ப்பு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவைனான சாமிக்கிட்ட போயிட்டு வந்துடணும், சாமியை நினைக்கணும். இவ்வளோதான். உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சொன்னாலே போதும். இதுதான் சொல்லணும் அதுதான் சொல்லணும் அவசியமே கிடையாது. அது மாதிரி சொல்லுங்க. அப்புறம் வந்து லக்ஷ்மி பூஜை வந்து 11 கட்டம் போட்டு ஒரு சில பேர் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து யாக்னாய குபேராய சர்வராணாய தனதானிய பதியே தனதானிய சொரூபியே தேவி தயாஸ்வர ஓம் ஸ்ரீம் பிரீம் பிரீம் ஐம் குபேர லக்ஷ்மி கமலதாரின்மை சிம்மவாகின்ம சர்வ சௌபாகிய தாயே அப்படின்னு ஒரு ஒரு கட்டத்துக்கும் சொன்னாக்கா நல்லது. அந்த மாதிரி கட்டம் இந்த குபேர கோவிலில் அந்த கட்டம் போட்டு நம்பர் போட்டு விற்பாங்க. அதை வாங்கின்னு வந்து பூஜை அலமாரில் வந்து அதில் மஞ்சள் குங்குமம் தடவி ஒரு பூ வச்சு பூஜை அலமாரில் வைங்க, நல்லது. அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு தெரிஞ்சதை தான். ரொம்ப யாகம் அது இதுன்னு போக தேவையில்லை. யாகம் செய்கிற இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களால் என்ன முடியுமோ அது கடவுளுக்கு வாங்கி அதில் போட்டுருங்க. நம்ம வீட்டில் நிறைய செலவு பண்ணி செய்ய முடியாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி யாகம் செய்கிற இடத்துக்கு போனீங்கன்னா உங்களால் என்ன முடியுதோ அதை வாங்கி அதில் போட்டுருங்க. அதுதான் நல்லது. மீதிப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. வீட்டில் விளக்கேற்றிட்டு பூ வச்சுட்டு வாசனை பூ வைங்க. வாசனை பூ வச்சுட்டு ஒரு பாயசம் வச்சு கும்பிடுங்க, போதும். நம்ம தெய்வத்தை நினைக்கணும். தெய்வத்தை நினைக்காத இருக்கக்கூடாது. ஒரு ஒரு பண்டிகை வந்தாக்கா அந்த அந்த தெய்வத்தை நினச்சி எல்லா ஸ்லோகமும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த தெய்வத்துக்கு என்ன ஸ்லோகமோ அதை வரைக்கும் சொல்லி முடிச்சுக்கலாம்.
அதனால் இந்த மாதிரி ஸ்லோகமெல்லாம் சொல்லுங்கள். நிறைய ஸ்லோகம் இருக்குது. லட்சுமி மாதா ஸ்லோகம். உங்களுக்கு எந்த ஸ்லோகம் தெரியுமோ அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். கடைக்கு போய் சில பேர் அன்னன்னைக்கு தான் போய் வாங்குவாங்க. அதை சாமியாட்ட தான் வைப்பாங்க. வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். வைக்காத யூஸ் பண்ணுறதே கிடையாது எந்த ஒரு பொருளும். அதனால் வந்து அன்னைக்கு தான் கடைக்கு போய் வாங்கணும் அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு எப்போ முடியுது எல்லாம் நம்ம சௌகரியம்தான். என்னைக்கு உனக்கு நாள் நல்லா இருக்குதுன்னு கேட்டாக்கா, உனக்கு என்னைக்கு சௌகரியமோ அன்னைக்கு தான் நாள் நல்லா இருக்குது. இதுதான் உண்மை. நாள் அது இது பார்த்து வாங்கணும் அதெல்லாம் கிடையாது. நம்ம என்னைக்கு ஃப்ரீயாக இருக்கோமோ, என்னைக்கு நம்மளுக்கு டைம் கிடைக்குதோ, இன்றைக்கி நாள் நல்லா இருக்குதுன்னு நம்ம மனசுக்கு நம்மளுக்கு தெரியுதா, அன்னைக்கு நாள் நல்லா நல்லது அப்படின்னு நினச்சி வாழ்க்கையை ஓட்டுங்க. சும்மா கண்டதை நினச்சி மனசு கஷ்டப்படாதீங்க. இதுக்கு எனக்கு டைம் இல்லையே, அதுக்கு எனக்கு டைம் இல்லையே, இது சொல்ல டைம் இல்லையே, அது சொல்ல டைம் இல்லையேன்னு நினைக்காதீங்க. நான் சொல்கிற மாதிரி காமாட்சி அம்மா விளக்கு ஏற்றுங்க, 2 அகல் தீபம் போடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கங்க.